எலிமினேட்டர் டூல தற்போதைக்கு இன்னொரு படி எடுத்து வைக்க போறது எந்த டீமா இருக்கும்? Patna பைரட்ஸா இல்ல யூ மும்பாவா? நாற்பது நிமிஷங்கள் இந்த டீமோட தலையெழுத்தை முடிவு செய்ய போகுது.
இது நம்ம நேரம்.
இது நம்ம நேரம்னு சொல்லி இறங்க போற இளைஞர்கள் யாரு? எலிமினேட்டர்ல எதிர் டீமுக்கு டெர்மினேட்டரா இருக்க போறது யாரு? இந்த நாற்பது நிமிஷங்கள் பதில் தெரிஞ்சுக்க போற மக்களை. முதல்ல தேவாங்குள்ள யூ மும்பாவை எதிர்த்து வந்திருக்காரு. ஒரு போனஸோட ஆரம்பிக்கணும்னு பாப்பாரு. நிச்சயமா அந்த கார்னர்ல எல்லாம் வந்து டச் கொடுத்துட கூடாதுன்னு நினைப்பாங்க. தேங்க அப்பா, எடுத்த எடுப்புலயே பயங்கரமான ஒரு டாக்கிள் முயற்சி. அந்த முயற்சிக்கு கிடைச்ச பலன் ஒரு point.
U Mumba coach Gholam Reza, well done boys. இதான சொன்னேன், அவங்களோட ட்ரம்ப் கார்டு தேவாங் அமுக்குங்கன்னு சொல்லியிருக்காரு. தொட்டுட்டாரு நினைச்சேன், நடுக்கோட்டுக்கு போயிடுவாருன்னு நினைச்சேன். பிடிச்சது ரோஹித் ராகவ், ஒரு ஒரு ஆல்ரவுண்டர் அவரு,
அதாங்க நிச்சயமா அதுதான் சொன்னமே, அவரோட வீரம், விவேகம், விடாமுயற்சி காப்பாத்தும்னு. மஞ்சித்தோட ஆட்டம் இன்னைக்கு மிக முக்கியமான ஆட்டமா இருக்கணும்.
நல்ல ஒரு ஆல்ரவுண்ட் டீம்ங்க யூ மும்பா. இந்த போட்டி ரொம்ப கடுமையா இருக்கும். நரேந்திர ரேது எவ்வளவு வேணா பாராட்டலாம். யூ மும்பாவுடைய இரேனியன் கோச் கொலாம் ரெசா, அவர் மேலேயே ப்ரெஷர் இருக்கும் இந்த சீசன் டெலிவர் பண்ணணும்னு.
நிச்சயமா இருக்கும். இவருதான் இவங்களோட ட்ரம்ப் கார்டா இருப்பாருன்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம் அயன். ஏன்னா தேவாங் தலாலுக்கு அந்த பவர் இருக்கு. ஆனா டெக்னிக் வைஸ் அயன் பக்காவான ஆளா இருக்காரு. பர்தீப் நர்வால் ஜெர்சியை போட்டிருக்கோம், பர்தீப்போட ஏரியால நம்ம ஆட போறோம், நான் ரிவ்யூ போறேன்றாரு சுனில்.
ஒன்னா ரெண்டா இல்லைன்னாரு சுனிலு. ஆனா அயான் வந்து ஒரு பிரில்லியன்ட், நிறைய அதிகமா கபடி ஐக்கியூ உள்ள பிளேயருங்க. எல்லா கோச்சஸும் சொல்றாங்க Ayan is the real deal.
Raider safe two points, Patna Pirates. Number twelve and eleven, five out.
மக்களே, இதுதாங்க Patnaவோட வீக் பாயிண்ட். அவங்களுக்கு நல்ல லெஃப்ட் கவர் இல்ல. அதனால இந்த லெஃப்ட் ரைடரான அஜித் சௌஹானை பிடிக்கிறதுக்கு என்ன திட்டம் வச்சிருக்காங்க, இப்படி பிடிப்பாங்களோ? அருமை, புதுசா வந்தவர் பிடிச்சிருக்கிறாருங்க. குர்தீப் வந்தாரு, லெஃப்ட் கவர் நச்சுன்னு பிடிச்சாரு.
எதிர்பார்க்கல, ஸ்ட்ரெயிட்டா போய் கேட்ல மாட்டின மாதிரி அஜித் மாட்டினாப்ல. டச்சுக்கு போறவங்க பாருங்களேன், கவனிக்கவே இல்லை. அவர் கீழே ஒருத்தர் இறங்குறான்றதை எதிர்பார்க்காத விதத்துல அஜித் மேல அத்தனை பேரும் பாஞ்சிருக்காங்க.
அதுதான் சொல்லிக்கிட்டு இருந்த கௌதம், லெஃப்ட் கவர் வீக். அதை போன மேட்ச்ல எக்ஸ்பிளாய்ட் பண்ணாரு அஜித் சௌஹான்ங்கும் போது டபுள் தை ஹோல்டு.
ஆல் அவுட்ட ரொம்ப சீக்கிரமா அப்படி அப்படி தொட போறாங்க. இப்போதைக்கு எந்த பதிலும் இல்லை ரிங்குக்கும் பர்வேஷ் பைன்ஸ்வாலுக்கும்.
ரிங்குக்கு அங்க சங்கு ஈஸியா அழகா பாயிண்ட் எடுத்துட்டு வந்தாரு. ஏன்னா பவர் ஸ்ட்ரென்த் இருக்குதுங்க தேவாங்குக்கு.
ஆக மொத்தத்துல ரெண்டு ஒன் சைடட் கேம் பா ஆயிடுமா இன்னைக்கு டிஎன்ஆர்?
இல்லைங்க, யூமும்பா கம்பேக் பண்ணுவாங்க என்னை பொறுத்த வரைக்கும்.
என்னைய கேட்டா ரோஹித்தை எடுத்துட்டு இப்ப ஜஃபர் தினேஷை உட்கார வைக்கணும்னு நினைக்கிறேன். சொல்ற மாதிரியே அதான் நடந்திருக்குது. உள்ள வந்தாரு, வந்தவர் என்ன பண்றாருன்னா பாயிண்ட் எடுக்கிறாரு.
ஆப்ஷன் இருக்குங்க, அதுதான் யூமும்பாவோட அட்வான்டேஜ். நவ்தீப் அவுட் ஆயிருக்காரு, நானா அப்படின்னு பாக்குறாரு. அங்க பாருங்களேன் எவ்வளவு இன்னசென்ட்டா வெளில வராரு.
சுபம் சிந்தேக்கு பதிலா ரைட் கார்னர்ல விளை விளையாடுற நவ்தீப் அவுட் ஆகியிருக்காரு ஜஃபர் தனேஷ். Crucial point.
வழக்கமா இருக்கிற ஆள் இல்ல அப்படிங்கும் போது உள்ள வந்தவர் கொஞ்சம் ஒரு பயம் இருக்கும். ஒரு சூப்பர் டேக்கிள் நடந்துச்சுன்னா செம்மையா இருக்கும். சுனில் உள்ள வந்திருக்காரு, தேவாங்க் இங்க வெளியில. ரெண்டு பாயிண்ட் சொலையா கிடைக்கும் புர்ரா அவன அப்படின்றதா சுனிலோட மனசுல பேசிட்டு இருக்கோம். ஆனால் அவரு தொட்டுட்டு போயிட்டாருங்க. ஏங்க காட்ட வேண்டியதை காட்டாம எங்கங்க போயிட்டீங்க? ஐயோ,
மின்னல் மாதிரி தொட்டு வந்திருக்காரு தேவாங். சுனில் அவுட் ஆகியிருக்காரு. நான் ஜஃபர் தனேஷ் நல்ல டிஃபெண்டர், அதனால கேர்ஃபுல்லா இருந்து துள்ளி குதிச்சு புள்ளியை எடுத்திருக்காரு தேவாங்.
ஆல் அவுட்டை நீங்க தவிர்க்கிறீங்க அப்படிங்கிறவே உங்க டீமுக்கு நம்பிக்கை கிடைக்கும். முயற்சி பண்றார், ஆனால் அந்த கைகள் மிட் லைனை நோக்கி நகர முடியல. விட மாட்டோம்னு அத்தனை பேரும் சேர்ந்து ஆல் அவுட்டை இங்க இனிஷியேட் பண்றாங்க. எக்ஸ்ட்ரா பாயிண்ட் சேருது Patna வுக்கு, போனஸ் மட்டுமே மும்பைக்கு.
ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காங்க Patna Pirates, we are the real deal. Maybe டைரக்டா செமிஃபைனல் போகல, ஆனா கொஞ்சம் சுத்தி வளைச்சு நாங்க போவோம், பைபாஸ்ல வரல, சுத்தி வரவங்க இருக்காங்க.
பிஎன்ஆர் எலிமினேட்டர் ஆடி டிராஃபி ஜெயிச்ச ஒரு டீம்னா அது Patna தான். அந்த பழக்கம் அவங்களுக்கு இருக்கு ஆல்ரெடி. ஆக்சுவலா அந்த காயத்துக்கு முன்னாடி அவரை யாராலையுமே தொட முடியலீங்க. இங்க பாருங்க, எதிர்பார்த்து ரோஹித் ராகவ் வந்தாருன்னா அயனோட ஜம்ப் வேற மாதிரி இருக்கு, தேவாங்க அஜித்தோட இதெல்லாம் வேற மாதிரி இருக்கு.
என்ன ஒரு பிரில்லியன்ட் பிளேயருங்க, ஒரு perfect foil for Devang. Devang அதிரடினா இவர் காமா இருப்பாரு, ரிலையபிளா பாயிண்ட் எடுப்பார். அதுதாங்க அயான்.
கண்டிப்பா ரெண்டு பேர் எனக்கு வேணும், ஆனால் இங்க எனக்கு எல்லாருமே வேணும்னு கூப்பிடுறாங்க இப்போதைக்கு அஜித் சௌஹானை மடக்கிறதுக்காக. Patna பைரேட்ஸ் அவங்க டிஃபென்ஸ் மேல நம்பிக்கையை வைக்கிறாங்க. அடுத்தடுத்த பாயிண்ட்ஸ் கிடைக்குது. மெயினா அஜித்தோட அந்த நம்பிக்கையை உடைக்கிறாங்க.
எக்ஸாக்ட்லி, you மும்பாவுடைய துருப்பு சீட்டு அஜித் சௌஹான் இந்த போட்டியில. ஏன்னா Patna வோட அவ்வளவு நல்லா விளையாடி இருந்தாரு, அங்க சட்னி ஆக்கிட்டாங்க.
டூஆர்டை சமயத்துல வந்து நான் வரேன் அயன் வந்திருக்காரு. இதுவே வந்து ஒரு சிறந்த ரைடருக்கான லட்சணம் மக்களே. நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அஞ்சு பேர் இருக்கும்போது உள்ள வராரு. பாயிண்டோட போக முடியாது இப்போ, ஏன்னா சோலோவா டாக்கிள் நடந்திருக்கு. லோகேஷ் கௌசல்யா அந்த கார்னர்ல இருந்து அவரோட முதல் பாயிண்ட இங்க அயனை வந்து டாக்கிள் பண்ணி எடுக்கிறாரு.
இப்ப லோகேஷை பார்க்கும்போது தான் தோணுது, சோம்பீர் கோஸ்வாமி லெஃப்ட் கார்னர்ல இருந்தாரு, அவரு கொஞ்சம் நல்லாவே விளையாடிட்டு இருந்தாரு. அவர் இல்லாததுனால புதுசா வந்த ஒரு லோகேஷ், அவரும் தன்னுடைய வேலையை காமிச்சிருக்கிறாரு. கொஞ்சம் டயர்டா தெரிஞ்சார் அயான். இப்ப வந்து சுதாகர் வரணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
இன்
அதாவது அஞ்சுன்றது ஏழா முடிப்பாங்கன்னு சொல்லியிருக்கா நம்ம கௌதம். பாப்போம். அஜித் சௌஹான் வந்திருக்காரு. இந்த சீசன் சிறந்த ஒரு சீசன், முதல் சீசன்லயே கலக்கி இருக்காரு அஜித் சௌஹான். அண்ட் அஜித் சௌஹான் தான் மக்களே மறந்துட வேணாம். You Mumba ரெண்டு முறை ஜெயிச்சதுக்கு காரணமாக இருந்த அஜித் சௌஹான் அந்த இடத்துல இன்னொரு பாயிண்ட் எடுத்திருக்கார், டிஃபென்ஸை உடைச்சிருக்கார்.
அவரோட வழி ரொம்ப சிம்பிளுங்க. நான் இங்க காலை வைக்கிறேன், யாராவது என் மேல பாயுங்கன்றாரு. Patna அதுதான் செய்யக்கூடாது, விட்டுட்டும் இல்ல ஃபுல்லா எம்டி போக விடுங்க.
எக்ஸாக்ட்லி, தேவையில்லையே, அவசரப்பட்டார் நவ்தீப். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங் பிளேயர், ஒரு அவருடைய அப்பர் பாடி ஸ்ட்ரென்த் பாத்தீங்கன்னா இழுத்துட்டு போயிட்டே இருப்பார். கபடி பிளேயர் இல்லைன்னா ஒரு அத்லீட் ஆயிருப்பார் அஜித் சௌஹான். அவர் அப்படி பிடிக்க முடியாது, கம்பைண்டா தான் பிடிக்க முடியும்.
டாக்கிள் நடந்திருக்கு. அப்பாடா, ஒரு நம்பிக்கையோட தைரியமா வந்து டாக்கிள் பண்ணிருக்காங்க.
Out. One point.
இதுதான் தேவை.
U Mumba.
U Mumba இப்போதைக்கு டேக்கிள் பண்ணது யார் யாருன்னு எடுத்து பாத்தீங்கன்னா பாதி தேவாங்கா தான் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி, திரும்ப திரும்ப அவுட் ஆகிட்டு இருக்காரு. இந்த போட்டியில் ஐந்தாவது முறை அவுட் ஆகுறாரு தேவாங்க். இல்லைங்க, இது அவருடைய நாள் கிடையாது. இந்த சமயத்துல தான் ஒரு மாற்று வீரர் உள்ள வரணும்.
அது சுதாகரா இருந்தா நல்லா இருக்கும்.
கொஞ்சம் மொமெண்டம் டிப் ஆகுதுன்னு போது பட்னாவுக்காக டெலிவர் பண்ணியிருக்காரு. ஸோ நிச்சயமா அவர் வரணும்.
ஆஹா, சான்ஸ் எடுத்து பாக்குறாங்க. ஆனால் இவரோட அந்த சப்போர்ட், அச்சோ, எந்த விதமான வாய்ப்பு இல்லாம சரண்டர் ஆயிட்டாருங்க. எதிர்பார்க்கவே இல்ல. அந்த டேக்கிள் இனிஷியேட் பண்ணது யாரு நீங்க பாருங்க, அயன்.
Raider out. Super tackle. Two points Patna Pirates.
ஏன் கழுத்துல பிடிச்சிருக்காருங்க அப்படின்னு கிளைம் பண்றாரு. பட் கிடையாது, ராக் சூப்பர் டாக்கிள் நிகழ்ந்திருக்கு. Patna நாங்க ஆல் அவுட் ஆக மாட்டோம் என்ற வெறி அந்த டிஃபென்ஸ்ல டாக்கிள்ல தெரிஞ்சுது.
கழுத்துல பிடிச்சா வார்னிங் கொடுப்பாங்க. பிடிச்சது அயான். ஃபர்ஸ்ட் டேக்கிள் பண்ணது அயான். அதுக்கப்புறம் தான் எல்லாரும் வந்தாங்க.
Number two. Number two.
இந்த ஸ்பியர் டேக்கிள் தான் சொன்னாங்க, கழுத்தை பிடிக்க கூடாதுன்னு. அது பிளேயருக்கு வந்து டேஞ்சர் ஆயிடும்.
Patna Pirates. Jersey number two. Green card for neck holding.
Ion இதுவரையும் சிறப்பா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இந்த ரேட்ல சிறப்பா பெர்ஃபார்ம் பண்ணுவாரா? பண்ணி ஆகணும்ன்ற கட்டாயம். பாயிண்ட் கட்டாயமா தேவை. பாயிண்ட் இல்லாம திரும்ப களத்துக்கு போக முடியாது, பெஞ்சுக்கு தான் போகணும். போனஸ் வாய்ப்பு இருக்கு. அலசி பாக்குறாரு, ஈஸியா பாயிண்ட் டீம் எடுத்திருக்காரு. தள்ளி விட்டு பாயிண்ட் எடுத்திருக்காரு. லோகேஷ் கோஸ்லியா லெஃப்ட் கார்னரை உடைச்சிருக்காரு.
ஏப்பா ஏப்பா இதுக்கெல்லாம் பாயிண்ட் கொடுக்க கூடாதுப்பா, அவரா வந்து மாட்டிக்கிட்டாருப்பா.
Number twenty out. One point Patna Pirates.
என்னங்க இது? கஷ்டப்பட்டாரா? ஒண்ணுமே நடக்கலையாங்க. ரொம்ப easy, so easy for Ayan. இப்போ அஜித் சௌஹான்
அவ்வளவுதான். இதுக்குதான் காத்துக்கிட்டே இருந்தாங்களா அவ்வளோ நேரம் டைம். இந்த இடத்துல டூ ஆர் டை கிடையாது. ஆனா அஜித்துக்கு அது டூ ஆர் டை மாதிரி தான்.
Raider out. One point Patna Pirates.
பிரஷர்ல தாங்க விழுந்திருக்காரு, பாயிண்ட் எடுக்க முடியாம.
எங்க இது கேம் சேஞ்சிங் மொமெண்ட்னு சொல்லுவேன். Patna பைரேட்ஸ் இதுவரையும் லீட் எடுத்தாங்க, அதை கன்சாலிடேட் பண்றாங்க. வெற்றிக்கான ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை பெறுறாங்க. அஜித் டாக்கிள் பண்ணி நாலு பேருமே சேர்ந்து அப்பா அப்பா அப்பா
செலிப்ரேஷன் நம்ம புள்ள நல்லா பண்ணுதே.
அம்மா பின்ன டிராஃபி அடிக்க போயிட்டு இருக்கோம்ல, அந்த வழியில இருக்கோம்ல நாம, சும்மாவா? இருபத்தஞ்சு பதினெட்டு இந்த லீடை நாங்க தக்க வச்சுக்கோன்னு நினைக்கிறாங்க.
அதிரடியா யூ மும்பா ஏதாவது செய்யணும். அல்லூர் சதீஷ் வருவாருன்னு நினைக்கிறேன். வரணும். போன போட்டியில ஒன்பது பாயிண்ட் எடுத்தாரு சதீஷ்.
இங்க டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தே ஆகணும். பாயிண்ட் எடுக்கலன்னா ரெண்டு பாயிண்ட் மும்பாக்கு போகும். ஏன்னா மூணு பிளேயர்ஸ் தான் களத்துல. Super tackle situation is on.
Point கிடைக்குது.
அவ்வளவுதான், கிடைச்சிருச்சு.
Number twenty out. One point Patna Pirates.
கதாம் கதாம், எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ரிங்குவோட ஆங்கிள் உள்ளதும் சர்வசாதாரணமா தப்பிச்சுட்டு போறார் தேவாங்க். டாக்கிள் பதினெட்டு முயற்சியில பதினோரு புள்ளிகள் எடுத்திருக்காங்க. சூப்பர் டாக்கிள்லயும் ஒரு பாயிண்ட் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இங்க டச் பாயிண்ட் வந்திருக்கு. வேக வேகமா பாயிண்ட் எடுக்கணும்ன்ற கட்டாயத்துல Dhanasekaran கலக்கியிருக்காரு.
Number nine out. One point U Mumba.
இன்னும் ஒரு நிமிஷம் தானே இருக்கு, பரவாயில்ல, அப்பப்ப லைட்டா விடலாம்னு சொல்லி தீபக் மேல கிடைச்சிருக்கு. தனசேகர் லெஃப்ட் ரைடர் ஆடிட்டு இருக்காரு. அஜித்துக்கு ஆட முடியாததை இங்க அவர் ஆடி காட்டுறார்.
அங்க பாருங்களேன், தீபக் வந்து லெஃப்ட் கவரா போனோம்னு அவுட் ஆயிட்டார். அவருடைய பொசிஷன் ரைட் கவர், அதுல இருந்து பின்வாங்க முடியல.
சோ லீக் ஸ்டேஜ்ல இரண்டு ஆட்டங்கள்லயும் வெற்றி பெற்ற யூ மும்பா நாக் அவுட் ஒரு மெயின் மேட்ச்னு வரும்போது கலக்கியிருக்காங்க Patna Pirates.
Time out.
ஏன்னா கபடி வீரர்கள்லாம் யூபி யோதாஸை ரொம்ப ரசிக்கிறாங்க. ஒரு ஹாப்பி ஃபேமிலியா இருக்காங்க, ஈகோ இல்லாத அணி, கலெக்டிவ் ஆடுறாங்கன்னு. இங்க தனசேகர் பாயிண்ட் எடுத்திருக்காரா? எஸ்.
Number twenty-two out. One point U Mumba.
எப்பா இவ்வளவு தூரம் எடுக்கிறவரை கொஞ்சம் சீக்கிரமா இறக்கிருக்கலாமே. அஜித் அஜித்னு அவருக்குமே அந்த ஒரு மனசு வந்து லைட்டா விடுது, ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது இன்னைக்கு. குலாம் ரெசா ரொம்ப லேட்டா இறக்கி விட்டுருக்கீங்க.
Substitution U Mumba. Number nine out. Five in.
நல்லா கிக்குங்க, சூப்பரா கிக் பண்ணியிருக்காரு தனசேகரன்.
டூ ஆடையில பாயிண்ட் வருது வருது, தூக்கிட்டு வந்தாரு இந்த பக்கம். எப்பா ஜெயிக்க போறது நாங்க தான், இந்த பக்கம் வந்துருன்னு சொல்லி கூட்டு வந்திருக்காரு.
Raider safe. Patna Pirates.
பா என்னங்க அது, என்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் அது.
Number eleven out.
எதுவுமே தேவாங்குக்கு ஆரம்பத்துல சரியா போகல, ஆனா போற போக்குல ஒரு சூப்பர் டென் எடுக்கணும்ன்ற வெறி அவரோட அந்த ரைட்ல தெரிஞ்சது.
அதேதான், அதை தான் சொல்ல வந்தேன். அவர் அவருக்காக தான் ஆடிட்டு இருக்காரு இப்போதைக்கு. ஏப்பா மிச்சம் இருக்கிற நிமிஷத்துல எத்தனை பாயிண்ட் தூக்க முடியும்னு பாக்குறாரு.
Number twenty-five out. One point U Mumba.
மக்களே முடிச்சு செகண்ட் செமிஃபைனல்ல Patna பைரட்ஸும் டெல்லியும் ஆடுறதுக்கு ஆல்மோஸ்ட் நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. டெல்லியோட சான்ஸ் இருக்குது.
சீசன் எயிட் ஞாபகம் இருக்கா? But season eight final,
ஓ யா யா மறக்க முடியாது, கோவிட் சமயத்தில் நடந்தது இல்ல.
எக்ஸாக்ட்லி சீசன் எயிட் ஃபைனல்ல மோதின ஃபைனலிஸ்ட் செமி ஃபைனல் ரெண்டுல மோத போறாங்க, தயாரா இருக்காங்க. சுதாகர் இன்னைக்கு நம்ம பாக்காட்டியும் அந்த மேட்ச்ல, அதாவது நாளைக்கு பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ஆனா இப்ப ராமையர் கோச்சா இருந்தார் பட்னாக்கு, இப்ப காமா இருக்கிற நரேந்திர ரெட்டி இருக்கார், மறந்துடாதீங்க.
அவரை விட காமா இருக்காருங்க ஜஸ்வீர்.
ஓ ஆமா, அவர் அந்த ஆஃப்ல இருக்கார்.
எப்படி? ஆ
அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இவரே இவரே நம்ம நேரத்தை சாப்பிடலாம்னு யோசிக்கிறாரு போல. ஏன்னா இப்போதைக்கு Patna பைரேட்ஸ் ஜெயிச்சாச்சு மக்களே, அவ்வளவுதான். இனி ஃபார்மாலிட்டி மட்டும்தான். அந்த ஏழு Second நீங்க பாக்குறீங்க இல்லையா, அந்த ஏழு செகண்ட் ஆப்போசிட் களத்துல போயிட்டு வரலாம்.
Number eight out. One point U Mumba.
டிசப்பாயிண்டட் மேனேஜ்மெண்ட் you மும்பாவோட owners. But இந்த சீசன் முழுவதும் ஒரு நல்ல ஃபைட் இருந்ததுன்னு இந்த மெயின் மேட்ச்லயும் ஒரு ஃபைட் ஆரம்பத்துல இருந்தது. பட் அதுக்கப்புறம் Patna பைரேட்ஸ் ரொம்ப பிரில்லியண்டா ஆடி ஜெயிக்கிறத பாக்குறோம்.
Raider safe. Bonus point point Patna Pirates.
and அந்த வெற்றி வந்தாச்சு.
Number two out.
தேவாங் போற போக்குல ஒரு பாயிண்டோட போகும் பொழுது Patna பைரேட்ஸ் த்ரீ டைம் சாம்பியன்ஸுக்கு தான் Shriram Finance winning moment.
Number two.
What a game!
நிச்சயமாங்க Patna டெல்லி கதவை தட்டினா கிடைக்க போறது வெற்றியா இல்லையான்றதை நாளைக்கு நம்ம பார்க்கணும்.
Match over.
ஆனா இன்னைக்கு U Mumba thank you so much அப்படின்ட்டு வெளியில வராங்க. என்ன ஒரு சந்தோஷம் பாருங்க அந்த இடத்துல. தன்னோட பசங்களை கொண்டாடிட்டு இருக்காரு இப்போதைக்கு. பதினேழு ஆட்டங்கள், பன்னெண்டு வெற்றி, அஞ்சு தோல்வி. Patna பைரேட்ஸ் இப்போதைக்கு பிளே ஆஃப்ல அடுத்த கால் எடுத்து வச்சாச்சு செமிஸுக்குள்ள. நான் ஸ்டாப் கபடி ஆக்ஷன் இந்த வாரத்துல இருக்கும்னு சொன்னோம், சொன்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இன்னும் அந்த ஒரு போட்டி மட்டும் லைட்டா மிஸ் ஆயிருச்சு ஜெய்ப்பூர், பரவாயில்ல. இருபத்தி முப்பத்தி ஒன்னு இருபத்தி மூணு.